அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஸ்தோத்திரம் இடரல் அடைகிறதுக்கு எது காரணம்? நம்முடைய இந்த வெளிவேஷம், நம்முடைய ஸ்தோத்திரம் இந்த ஆட்டுத்தோல். உள்ளத்திலேயோ பட்சிக்கிற ஓநாய்கள். ஸ்தோத்திரம் வெளியே எப்படி இருக்கு? ஆட்டுத்தோல். உள்ளத்துல ஸ்தோத்திரம் அது யாரோ ஒரு மனுஷன், வெளியே என்னது? சாமுவேலுடைய சால்வை. அல்லேலூயா. இது எப்ப நடக்கும் தெரியுமா? அல்லேலூயா. இது எப்ப நடக்கும்னா, வசனத்தின்படி இந்த சவுலுக்கு கர்த்தர் உத்தரவு கொடுக்கல. மேல வசனத்திலே பார்க்கிறான், இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சவுல் கர்த்தரிடத்திலே விசாரிக்கிறாரு. அல்லேலூயா. சவுல் கர்த்தரிடத்திலே விசாரிக்கிற பொழுது அவருக்கு சொப்பனத்தினால பதில் வரல, ஊரீம்னால பதில் வரல, என்ன ஒண்ணு தீர்க்கதரிசிகளும் அவருக்கு பதில் சொல்லல. அல்லேலூயா. அப்படிதானே? எந்த ஒரு பதிலுமே வராத நேரத்துல இவர் யாரை தேடுறாரு தெரியுமா? அல்லேலூயா. ஆட்டுத்தோல் போர்த்தின கள்ள தீர்க்கதரிசிய. அல்லேலூயா. ஆட்டுத்தோல் போர்த்தின ஓநாய. சோதர, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம சில நேரங்களிலே நமக்கு பலன் வராத போது, பதில் வராத போது நாம என்ன பண்றோம்? இப்படிப்பட்டவர்களை தேடி போறோம். அல்லேலூயா, ஆமென். அப்படிதானே? இதுல ஆறாம் வசனத்துல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, சொப்பனத்தினால அவருக்கு பதில் வராதது பிரச்சனையே இல்லை. அல்லேலூயா. பதில் வரல தான். ஆமென். அடுத்தது லாஸ்ட், தீர்க்கதரிசினால அவருக்கு பதில் வரல வரல. அப்ப அவர் என்ன பண்ண? தீர்க்கதரிசி யாருமே வந்து அவருக்கு சொல்லல, என்ன செய்யணும்னு சொல்லல, சொப்பனத்திலையும் சொல்லல, தீர்க்கதரிசியும் சொல்லல. ஆனா நடுவுல தும்மிமணி ஒண்ணு இருக்கு பாருங்க. இந்த தும்மினால பதில் வரையலன்னு சொன்னா அவருக்கு நிச்சயமாகவே பதில் வந்துட்டுன்னு அர்த்தம். அல்லேலூயா. அதாவது பழைய ஏற்பாட்டுல ஏபோத் வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு ஆசாரியன் இடத்துல ஊரீம் தும்மீம் என்கிற இரண்டு கற்கள் இருக்கும் அவனுடைய வஸ்திரத்துல. அல்லேலூயா. அவர்கள் ஸ்தோத்திரம் எங்காவது போகிற பொழுது கர்த்தருடைய சித்தத்தை விசாரித்து அறிய வேண்டும் என்றால் அந்த கற்களை எடுத்து ஒரு பையிலேயோ ஒரு அடைப்பானிலேயோ வைத்து அதை குலுக்கி அதிலிருந்து ஒன்றை எடுப்பார்கள். எடுக்கிற பொழுது ஊரீம் வந்தது என்றால் ஆம் என்று அர்த்தம். ஆம், செய்யலாம், போகலாம், உனக்கு வாய்க்கும் என்று அர்த்தம். தும்மீம் வந்தது என்றால் முடியாது, இல்ல. அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இவனுக்கு ஊரீமினால் பதில் வரல, ஆனா எதனால பதில் வந்துச்சு? தும்மீமினால பதில் வந்துச்சு. இருக்கிறதே ரெண்டு கல்லு தான். அல்லேலூயா. இருக்கிறதே ரெண்டு பதில் தான், ஒன்னில் ஆம், ஒன்னில் இல்ல. அல்லேலூயா. இவனுக்கு தும்மினால ஏற்கனவே பதில் வந்துட்டு, ஆனா இவன் என்ன சொல்றான்? எனக்கு ஊரீம்னால பதில் வரல. அல்லேலூயா. எதனால பதில் வரல? தும்மினாலதான் உனக்கு பதில் வந்துட்டு இல்லையா? செய்யாத, போகாத, இந்த யுத்தம் உனக்கு வாய்க்காது. ஆமென். நீ வீடு கட்டினா இடிஞ்சு விழுந்துரும், நீ வண்டி ஓட்டினா இடிச்சிரும், ஏதோ ஒண்ணு உனக்கு பதில் வந்துட்டு இல்லையா? அல்லேலூயா. அதுக்கும் பிறகு நீ எதற்கு அஞ்சனம் பார்க்கிறவரை தேடுற? அல்லேலூயா. உனக்கு பதில் கொடுக்கப்பட்டாகி விட்டது. அல்லேலூயா. கர்த்தர் சவுலிடத்துல பேசணும்னா அங்கேயே பேசியிருப்பாரு, அல்லது போற வழியில பேசியிருப்பாரு. எத்தனையோ பேர்கிட்ட போகிற வழியில ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. ஆமென். இதையெல்லாம் விட்டுக்கிட்டு இவன் எதை எதிர்பார்க்கிறான்னா ஆம் என்கிற பதில் வரணும்னு எதிர்பார்க்கிறான். அல்லேலூயா. இன்னைக்கு நம்மள நிறைய பேரு ஆம் என்கிற பதிலை எதிர்பார்த்து எங்க போறோம்? ஆட்டுத்தோல் போர்த்திய ஓனாய் கிட்ட போறோம்.